Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, அதாவது நம்ம தேசத்தந்தை காந்தியடிகள் வந்து நம்ம மதுரைக்கு வந்து நேத்தியோட வந்து நூறு வருஷம் ஆகுது. அந்த நூற்றாண்டு தினத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காந்தியடிகள் மதுரைக்கு வந்து nineteen twenty one September twenty second ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மதுரைக்கு வந்து தன்னுடைய ஃபுல்லாக கோட் ஷூட் போட்டிருந்ததை வந்து அரை ஆடையாய் மாற்றினார். அதுதான் வந்து நூறு வருஷம் ஆகி நூற்றாண்டு தினம் கொண்டாடினாங்க. இதுதான் அவர் வந்து தங்கியிருந்த கட்டிடம், காதி கிராஃப்ட்டு. மேலே அதோட ஸ்டாச்சு மெழுகு சிலை வச்சுருந்தாங்க. பின்னாடி சுற்றி அவரோட சின்ன வயசுலேருந்து அவர் லாஸ்ட்டாக வந்து இறுதி ஊர்வலம் வரைக்கும் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாக அழகாக இருந்தது. அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாவே மனசுக்கு ரொம்ப அமைதியாக ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. ரொம்ப ரேராக பார்க்க வேண்டிய ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே இருந்தது. அவர் ஏழு வயசில் இருந்தது, அவங்களோட அவங்க அப்பா ஃபோட்டோ, அவங்க அட்டார்னி ஜெனரலாக இருந்தப்போ, நிறையா யாத்திரை போனப்போ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க அருமையாக இருந்தது. இது வந்து அங்கே கொடுத்த வந்து புக்லெட்டும் பேம்ப்ளெட்ஸும். ஸோ இதுதான் வந்து காந்தியடிகளின் அடையாளத்தை மாற்றிய மதுரை அப்படின்னு இருக்குது. மேலவாசி வீதியில் இந்த கட்டடம் இருக்குது, காதி கிராஃப்ட்டுன்னு. ஸோ ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ வர காந்தி ஜெயந்திக்கு மேலே வந்து அது ஓப்பன் ஆகிருக்கும். எப்போது கீழே வந்து காதி சர்வோதயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே வந்து கைத்தறி பொருட்கள், நூல் சேலைகள், பருத்தி துணிகள், கதர் வேஷ்டி சட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாங்க வேண்டிய பொருள் நிறையா இருந்தது. அப்புறம் இயற்கையிலான வாசனை திரவியங்கள், சந்தனம், ஜவ்வாது இதெல்லாம் இருந்தது. அங்கே பட்டுப்புடவை வந்து முப்பது பர்சன்ட் தள்ளுபடியில் எப்போதுமே கிடைக்குமா. ரொம்ப அழகாக இருந்தது. கடை வந்து ஃபுல்லாக நம்ம வாங்க வேண்டிய இயற்கையான வாங்க வேண்டிய பொருட்கள் நிறையா இருந்தது. ஸோ இது அங்கே உள்ள நூல் சேலை ரொம்ப பார்க்க அழகாக இருந்தது. நம்ம மதுரைக்கு போனோம்னா மேலவாசி வீதியில் வந்து இந்த காதி கிராஃப்டில் போய் நம்ம பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே காந்தி தங்கியிருந்த இடத்தையும் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து காந்தியோட இறுதி அஞ்சலி நடந்த ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் இதை முடிச்சுட்டு அடுத்து சாப்பிட போனோம். மதுரையில் ரொம்ப ஃபேமஸான முருகன் இட்லி கடையில் தான் போய் சாப்பிட்டோம். அங்கேயே பக்கத்துலேயே ஜிகர்தண்டாலாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. போனோடனே அங்கே ஸ்வீட்ஸ் நிறையா இருந்தது. எல்லாமே மில்க் ஸ்வீட்ஸு எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ இங்கே ஃபேமஸ் வந்து இட்லி, நாலு வகையான சட்னி, சாம்பார் எல்லாமே இருந்தது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோ வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது. சூப்பராக இருந்தது. இதை நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஜிகர்தண்டாவும் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஸோ மதுரைனாவே ஜிகர்தண்டா தான். இங்கேயும் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.